நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மாவட்ட நலவாழ்வு சங்கத்துக்கு கீழே துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகத்தில் போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 5/2/2024 அன்னைக்கு மாலை 5 மணிக்குள்ளால் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இதற்கான சேலரி விகிதம் பார்த்தீங்கன்னா ₹13,000 per month சொல்லியிருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னா அரசு விதிகளின்படி வயது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 12th pass DMLT இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணுவீங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. லேபர் MMU lab technician இந்த பணியிடத்துக்கு தான் அவங்க வேகன்சி போட்டிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் செயல்படுத்தி வரும் துணை இயக்குநர் சுகாதார பணிகள் அலுவலகத்தில் லேபர் MMU திட்டத்தின் கீழ் காலியாக உள்ள ஆய்வக நுட்புணர் லேப் டெக்னீஷியன் பணியிடத்தினை ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக பணிபுரிவதற்கு தகுதியான நபர்களிலிருந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் 5/2/2024 அன்று மாலை 5 மணிக்குள்ளால் வரவேற்கிறாங்க. ஸோ இந்த பணியிடம் பார்த்திங்கன்னா முற்றிலும் தற்காலிகமானது தான். எந்த ஒரு பணியிடமும் நிரந்தரம் செய்யப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. 11 மாதங்கள் முடிவுற்ற நிலையில் ஒரு நாள் பணியிடை முறிவு செய்து மறு பணி நியமன ஆணை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ பதவியின் பேர் பார்த்தீங்கன்னா lab MMU lab technician. Salary வந்து ₹13,000 per month சொல்லியிருக்காங்க. காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகத்தில் தான் போட்டிருக்காங்க. பணியிட வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. வயது அரசு விதிகளின்படி சொல்லியிருக்காங்க. தகுதி பார்த்தீங்கன்னா 12th pass DMLT passed in government and government recognised இன்ஸ்டிடியூஷனில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு சொல்லிட்டு கீழே ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுந்த ஆவண நகல்களுடன் இங்கே ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த முகவரிக்கு வந்து 5/2/2024 அன்று மாலை 5 மணிக்குள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? காலி பணியிடங்கள் நியமனம் செய்வது மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அவங்க கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் அடங்கிய பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.